நண்பா அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐரோப்பாவில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதாவது சமாதான பேச்சுக்கு முட்டுக்கட்டை போடுதா ஐரோப்பா அப்படின்னு பார்க்கணும். அது அந்த ட்ரம்ப் ஜெலன்ஸ்கிக்கு வந்து ஒரு சமாதான இதை கொடுத்துருந்தாரு. இது சம்பந்தமாக இவங்க இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றும் பண்ணுறாங்க, இன்னைக்கும் பண்ணுறாங்க. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையை போடுது அப்படின்னு சொல்லப்படுது. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆல்ரெடி அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு எரிஞ்சிட்டு இருக்கு ஏரியாவே அப்படின்னு பார்க்குறோம். அதில் எண்ணெயை ஊற்றுற விதமாக வந்து ஐரோப்பா செயல்படுது அப்படின்னு பார்க்குறாங்க. ட்ரம்ப் அறிவிச்ச இந்த சமாதான திட்டத்தை இவங்க மாற்றி அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திட்டத்துக்கு ட்ரம்ப் எப்படி ரியாக்ட் பண்ணுவார், Russia எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜெலன்ஸ்கி வந்து இந்தியா வராரு, அதோட நோக்கம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெலன்ஸ்கி வந்து லண்டன் போயிருக்காரு. அங்கே பிரிட்டனோட பிரதமர் கெய்ர் ஸ்டாமர், அப்புறம் இமானுவல் மேக்ரோன் பிரான்ஸோட பிரசிடென்ட், அப்புறம் ஜெர்மனோட பிரசிடென்ட் ஃப்ரெட்ரிக் மர்ஸ், இவங்க எல்லாரையும் வந்து அவர் சந்திச்சு பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. Russia வுக்கும் உக்ரைனுக்கும் இடையான இந்த போரை வந்து சீக்கிரம் முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த தலைவர்கள் எல்லாமே உட்காந்து இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, முதல்ல உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். உக்ரைனுக்கு இப்போ ரெண்டு தலைவலி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா, நிலத்தை வந்து கொடுக்கறது அப்படின்னு பார்க்கப்படுது. சமாதான ஒப்பந்தத்துக்காக நாங்கள் சண்டை போட்டு பிடிச்ச ஒரு சில இடங்களை வந்து Russia வுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு, அதை நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஜெலன்ஸ்கி சொல்றாரு. இது ஒரு பெரிய சிக்கலான விஷயமா பார்க்குறோம். ரெண்டாவது, பாதுகாப்பு உறுதி அவங்க கேட்கறாங்க. அதாவது ஒருவேளை ஒப்பந்தம் கையெழுத்து ஆயிடுச்சு அப்படின்னாக்கா Russia அதை மதிக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வேணும். அதுக்கு வந்து எங்களோட எங்க நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பலமான பாதுகாப்பு உத்தரவாதம் வேணும் அப்படின்ற மாதிரி உக்ரைன் கேட்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டு விஷயத்திலையும் ஒரு முடிவெடுக்காக தான் இப்போ இவங்க எல்லாமே சந்திச்சு பேசுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சுருக்கமா சொன்னா இந்த சந்திப்பு ஐரோப்பாவோட ஒரு நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்றோம். அதாவது உக்ரைனுக்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கக்கூடிய இந்த அமெரிக்கானுடைய சமாதான திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பும் சரி உக்ரைனும் சரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சந்திப்பினுடைய முடிவுகள் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த புதிய சமாதான திட்டத்தை இவங்க வந்து தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் இந்த ஐரோப்பாவோட தலைவரும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு ஒரு புதிய இருபது அம்ச திருத்தப்பட்ட சமாதான திட்டத்தை வந்து முன்வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திட்டத்தை இன்னைக்கு சாயந்தரம், அதாவது செவ்வாய்க்கிழமை அவங்க வந்துட்டு அமெரிக்காவோட வந்து சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் முக்கியமாக என்ன சொல்றாங்கன்னா, நிலம் கொடுக்க முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லப்படுது. உக்ரைன் வந்து தனக்கான ஏரியாவை வந்து விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி திட்டவட்டமாக இதில் வந்து அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் அமெரிக்கானுடைய சமாதான திட்டத்தில் Russia வுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பிரிட்டனு, ஜெர்மன், அப்புறம் இந்த பிரான்ஸோட தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, போர் முடிஞ்சு நீதியோட கூடிய ஒரு நிரந்தர அமைதி வந்து வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு தர பட்சமாக இருக்கக்கூடாது, எங்களுக்கு ஒரு நியாயமான விஷயம் வேணும் இந்த போர்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. நிலத்தை விட்டு கொடுக்கும் யோசனைக்கு முட்டுக்கட்டை வந்து இவங்க அதிகமாக போடுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த பிரச்சனை உருவானதுக்கே ஐரோப்பா தான் முதல்ல காரணம். ஆனால் அப்பவே வந்து ஜெலன்ஸ்கியை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இந்த பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போருக்கே வழிவகுத்தாங்க. இப்போ இந்த சமாதானம் வந்து கொண்டு வரலான்னு பார்த்தா அதுவுமே ஒரு பெரிய பிரச்சனையா இப்போ அவங்க பண்றாங்கன்னு பார்க்கப்படுது. ஐரோப்பாவுடைய உறுதியான ஆதரவு வந்து நம்ம பார்க்கணும். அதாவது பிரிட்டன் பிரதமர் ஸ்டாமர் ஆகட்டும், மெர்ஸ் ஆகட்டும், இமானுவல் மேக்ரோன், இந்த மூணு பேருமே உக்ரைனுக்கு தேவையான பாதுகாப்பு கேரண்டி வந்து நாங்கள் கொடுப்போம், உங்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் நாங்கள் வழங்குவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. மேலும் என்ன சொல்றாங்கன்னா, Russia மீது வந்து பொருளாதார அழுத்தத்தையும் வந்து இன்னும் அதிகமாக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா ஜெர்மனுடைய அதிபர் வந்து மெர்ஸ் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கானுடைய சில திட்டங்கள் மீது எனக்கு நிறைய சந்தேகம் இருக்கு அப்படின்ற மாதிரி வெளிப்படையாவே அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, போர் நிறுத்தம் முதல்ல நடந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாதுகாப்பு உறுதி வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, அதாவது போர்னால பாதிக்கப்பட்ட இந்த உக்ரைனுடைய பகுதியில் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றது, அது மாதிரியான விஷயங்களும் அவங்க வந்து சொல்லப்படுது. இது சம்பந்தமா இவங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ஸ்லாம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான மீட்டிங் அடிக்கடி நடத்துவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. சுருக்கமாக சொன்னோம்னா, அமெரிக்கானுடைய இந்த அழுத்தம் இருந்தாலும் ஐரோப்பிய நாடுகள் வந்து உக்ரைன் பக்கம் வந்து உறுதியாக நிற்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு வெளிப்படையான அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. இதுதான் இந்த சந்திப்பினோட மிகப்பெரிய முடிவாக வந்து இருக்கு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் அவங்க சொல்லும்போது Russia அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Russia வந்து இந்த பீஸ் டீலுக்கு ஓரளவுக்கு ஓகே பண்ணியிருக்கு. நம்ம ட்ரம்ப் கொண்டு வந்த பீஸ் டீலுக்கு ஓகே பண்ணியிருக்கு. ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு முட்டுக்கட்டை வரும்போது என்ன மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உக்ரைனோட நிலப்பாட்டை வந்து ஐரோப்பிய தலைவர்கள் வந்து ஆதரிக்கிறதுனால Russia இப்போதைக்கு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. தாக்குதலை தீவிரப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது Russia உக்ரைன் தன்னுடைய நிலத்தை வந்து விட்டு கொடுக்க மறுக்கிறதுனால மேற்குலக நாடுகளும் வந்து திரும்பவும் ஆதரவு வந்து அதிகப்படுத்துறதுனால தாக்குதலை வந்து Russia தீவிரப்படுத்த வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா முக்கியமான உட்கட்டமைப்புகள், அதாவது இந்த மின் நிலையம், ரயில்வே ஸ்டேஷனு, இந்த மாதிரியான முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாத்தையுமே வந்து பயங்கரமா தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். பொர்கோவேஷ் நகர் வந்து இன்னும் குறிவைக்கும் அப்படின்னு சொல்றோம். கிழக்கு உக்ரைன்ல வந்து Russia சில வெற்றியை பெற்றிருந்தாலும் இந்த டோன்ஸ்டாக் பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பகுதியாக வந்து இது பாக்குது. ஸோ பொர்கோவேஷ் நகரை வந்து முழுசா கைப்பற்றுறது ரொம்ப வந்து Russia முயற்சிக்குது அப்படின்னு பாக்குது. ஆல்ரெடி பிடிச்சிட்டாங்க மேக்ஸிமம், பட் இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு முக்கியமான ராணுவ இலக்காகவும் வந்து Russia வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா Russia பிடிச்சிருந்திருக்கக்கூடிய இடங்களை வந்து நிலையான ஒரு கட்டுப்பாட்டில் அது வந்து உறுதி செய்யும், அங்க வந்து இன்னும் டிஃபென்ஸை வந்துட்டு அதிகப்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த போர் வந்து இன்னும் தீவிரமடைகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இந்த உக்ரைன் போரில் எந்தெந்த பகுதியெலாம் Russia வந்து அதிகாரப்பூர்வமாக பிடிச்சிருக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய டிசம்பர் வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எந்தெந்த பகுதியெலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தேதிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, யாப்னுஷ்கா இந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா இது டோன்ஸ்டாக் வந்து கிழக்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய நூறு சதவீதம் பகுதியை வந்து Russia கைப்பற்றுச்சு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது கிரேமியா. கிரேமியா பற்றி நமக்கு தெரியும், இதுதான் முத முத அவங்க கைப்பற்றது. இங்கே சண்டையாக போடாமல் போய் அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணிச்சு Russia. இதையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வந்து லுத்தான்ஸ்க், இது வந்து கிழக்கு உக்ரைனில் இருக்கக்கூடியது. இதில் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஏரியா வந்து Russia படைகள் வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து டோன்ஸ்டாக், டோன்ஸ்டாக்ல கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பகுதியில் வந்து பிடிச்சிட்டாங்க. இங்கே தான் வந்து அதிக வந்து சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது கெர்சான், கெர்சான் பகுதியிலும் வந்து அதிக சண்டை நடக்குது. இங்கே வந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஏரியா வந்து Russia பிடிச்சிச்சு. அடுத்து ஜப்ரோஷியா, இந்த ஜப்ரோஷியா பகுதி வந்து தெற்குல இருக்க உக்ரைனுக்கு, இதுல வந்து எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் ஏரியா வந்து பிடிச்சிருச்சு. இங்கேயும் வந்து அதிக சண்டை நடக்குது அப்படின்னு பாக்குறோம். ஸோ Russia வந்து அதிகமாக சண்டை போட்டு, Russia உக்ரைன் அதிகமாக சண்டை போட்டுக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ஈஸ்டர்ன் உக்ரைன் தான் அப்படின்னு சொல்றாங்க. பொக்கோஷியா பகுதியில் வந்து ரொம்ப வந்து அக்ரெசிவான சண்டை நடக்குது. ஏன்னா ஃபுல்லாக பிடிக்கிறதுக்காக.
இந்த டோன்ஸ்டாக் பிராந்தியத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நகரத்தை வந்து சுற்றி வந்து மிக கடுமையான சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இதுதான் வந்து உக்ரைனுக்குள்ள நுழையத்துக்கு மிக முக்கியமான ஒரு இடமா வந்து பார்க்குறாங்க. சரி, இப்போ வந்து ட்ரம்ப் உடைய விதித்த முக்கிய கெடு என்ன, செலன்ஸ்கிக்கும் சரி Russia வுக்கும் என்ன மாதிரியான ஒரு கெடு அவர் கொடுத்துருந்தார் இந்த பீஸ் டீல் அப்படின்னு பார்த்தோன்னா, ட்ரம்ப் வந்து ஆரம்பத்தில் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை வந்து ரெண்டு கெடு வச்சார் அப்படின்னு பார்க்கணும். ஒன்று வந்து Russia வுக்கு, இன்னொன்று வந்து உக்ரைனுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உக்ரைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதித்த கெடு என்ன அப்படின்னா, அதாவது இந்த இருபத்தெட்டு அம்ச திட்டத்துக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நவம்பர் இருபத்தி ஏழுக்குள்ள வந்து தன்னுடைய பதிலை வந்து அளிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆரம்ப கட்டத்திலே ஒரு மிகப்பெரிய கெடு வச்சிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த திட்டத்தில் உக்ரைன் கிழக்கு டான்ஸ்பாக் பகுதியை வந்து Russia வுக்கு கொடுக்கணும் அப்படின்றது வந்து மிக முக்கியமான அம்சமா இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து ட்ரம்ப் Russia வுக்கு கொடுத்த கெடு என்ன அப்படின்னாக்கா, Russia வந்து ஐம்பது நாட்களுக்குள்ள சண்டை நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வரணும், அந்த பேச்சுவார்த்தைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டார்கெட்டை வச்சிருக்காரு. இல்லை அப்படின்னா Russia வோட பொருட்களுக்கு நூறு சதவீதம் வந்து tarrif விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கையும் விடுத்திருந்தார். எவ்வளோ ட்ரேட் நடக்குதுன்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான், அதில் நூறு சதவீதம் வச்சு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஓகே, ஸோ ஆல்ரெடி சாங்ஷனும் பண்ணியிருக்காங்க அந்த நாட்டு மேலே. ஸோ இது மாதிரியான இப்போ ஆயில் பிரச்சனையும் வந்துட்டு இருக்கு. ஸோ இது இன்னும் ஒரு அடிஷனல் ப்ரெஷரை Russia கொடுக்கும் அப்படி தான் பார்க்கப்படுது. சரி, இப்போ இந்த ட்ரம்ப்போட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரை வந்து சீக்கிரமா முடிக்கணும், அதுக்கு உக்ரைன் வந்து சில நிலங்களை விட்டு கொடுக்கணும் அப்படின்றது தான். ஜெலன்ஸ்கி ஐரோப்பிய தலைவரோட சேர்ந்து இப்போ புதிய இருபது அம்ச திருத்தப்பட்ட திட்டத்தை வந்துட்டு கொண்டு போய் சமர்ப்பிக்க போறாரு. இந்த புதிய திட்டம் வந்து நிலத்தை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்றது தெளிவா சொல்லுது. இதனால ட்ரம்ப் வந்துட்டு என்ன மாதிரியான நிலைப்பாட்டை எடுப்பார் அப்படின்றது தான் உலகம் வந்து முழுக்க பேச்சாவே இன்னைக்கு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். முதல்ல அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது அதிருப்தியோட விமர்சனத்தை வைப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. முதல்ல உக்ரைன் என்ன சொல்லிட்டாங்க, என் நிலத்தை வந்து நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த இருபது அம்ச திட்டம் அவங்க மாத்தி அமைச்சதுல இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் யோசிப்பாருன்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னா போரை முடிக்கிறதுக்கு நிலத்தை கொடுக்கணும் அப்படின்றதான் ட்ரம்ப் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வராரு. ஜெலன்ஸ்கி சமாதானத்துக்கு தயாரா இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். மேலும் அவருடைய நாட்டு மக்களை வந்து அவர் இழக்கிறதுக்கு தயாராயிட்டாரு அப்படின்னு ட்ரம்ப் வெளிப்படையாகவே விமர்சனம் வைப்பாருன்னு சொல்றாங்க. மேலும் என்ன பண்ணுவாருன்னா, ட்ரம்போட நிர்வாகம் உக்ரைனுக்கு வழங்கக்கூடிய இந்த ராணுவ மற்றும் நிதி உதவிகளை குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறைக்கிறது மூலியமா ஜெலன்ஸ்கிக்கு வந்து ஒரு மறைமுகமான பிரஷரை வந்து ட்ரம்ப் கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கப்படுது. உக்ரைன் வந்து போரிட விரும்பிச்சு அப்படின்னாக்கா இனிமே அவங்க தனியாகவே சண்டை போட்டுக்கிட்டோம், நாங்கள் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் கடுமையாக வந்து விமர்சிப்பாரு, வார்த்தைகளும் விடுவார் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கிடையில இந்திய நிறுவனங்கள் வந்து ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெலன்ஸ்கி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்தில் வந்து இந்தியாவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் தேதி இன்னும் உறுதிப்படுத்தலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருகை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கானுடைய இந்த சமாதான பேச்சுவார்த்தை எப்படி போகுது, உக்ரைன்ல சண்டை எப்படி நடக்குது, அதெல்லாம் பார்த்து தான் வந்து ஜெலன்ஸ்கி முடிவெடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் கண்டிப்பா இந்தியா வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது, அவர் இந்தியா வர்றதுக்கு முயற்சி பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அவர் ஏன் இந்தியா வர முயற்சி பண்றாரு அப்படின்ற காரணத்தை நம்ம பார்க்கணும். இந்த நகரம் வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ளமேட்டிக் பேலன்ஸ் ஆக்டா தான் வந்து பார்க்குறாங்க. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து சமீபத்தில், அதாவது இந்த டிசம்பர் நாலு அஞ்சு வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தாரு. இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். உலக அரங்கில் பார்த்தோன்னா ஒரு பக்கமே வந்து சாய்ந்திருக்காது இந்தியா அப்படின்ற மாதிரி இதை காட்டுதுன்னு சொல்லப்படுது. ஸோ அதனால தான் வந்து இந்த ஜெலன்ஸ்கியும் இந்தியாவுக்கு வர்றதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த சண்டை ஆரம்பிச்சதுலேருந்தே நம்மளுடைய பாரத பிரதமர் modi என்ன சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னாக்கா, சண்டை வந்து தேவையில்லாத, சமாதான பேச்சுக்கு ரெண்டு பேரும் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மேலும் வந்து இது போருக்கான காலம் கிடையாது. எப்பவுமே அவர் சொல்லுவார், this is not the era of war அப்படின்ற வார்த்தையை வந்து எல்லா இடத்துலையுமே சொல்லுவார். எங்க சண்டை போட்டாலும் அவர் வந்து போய் சொல்லுவார்னு சொல்லப்படுது. ஸோ இதை வந்து சண்டை ஆரம்பிச்ச முதல்ல இருந்தே வந்து இந்தியா இந்த நிலைப்பாட்டை தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த கருத்தை பார்த்தீங்கன்னா உக்ரைன் ஆதரவை வந்து உறுதிப்படுத்துது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல modi Russia வுக்கு போனாரு. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு உக்ரைனுக்கும் போனாருன்னு பார்க்குறோம். ஸோ ஒரு பேலன்சிங் ஆட்டை நம்ம அப்பல இருந்தே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதான் இது காமிக்குதுன்னு சொல்லப்படுது. ஸோ அதனால தான் வந்து புதின் இந்தியாவுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கியும் இந்தியாவுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அதிகமாக பேசுறாங்க. ஸோ இப்போ அவர் இந்தியாவுக்கு வர்றதுனால என்ன ஆகும்னா, ஆல்ரெடி வந்து நம்ம புதின் வந்தப்போ modi என்ன சொல்லியிருந்தாருன்னா, புதின் கிட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட்டும் வந்து ஒரு இன்டைரக்ட் ப்ரெஷரும் கொடுத்துருக்காரு. பேச்சுவார்த்தைக்கு இமீடியட்டாக வந்து போகணும், போர் நிறுத்தத்துக்கு வந்து நீங்க பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் ஜெலன்ஸ்கி வந்தார் அப்படின்னா அது சம்பந்தமா அதிகமாக பேசுவார்னு பார்க்கப்படுது. இந்தியா வந்து இந்த பேச்சுவார்த்தையை வந்து முழுமடையணுன்றதுக்கு பயங்கர ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உதவிகள் போகிறதுனால ஏன் அது நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஐரோப்பிய யூனியன் உக்ரைனுக்கு உதவுறது Russia வுக்கு ஒரு பெரிய எரிச்சல் தான் கொடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு ரெண்டு கோணத்துல வந்து பார்க்குறாங்க. ஒன்று வந்து உக்ரைனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலம். இந்த யூரோப் நாடுங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட அதிகமாக சுமார் நூற்றி எழுபது பில்லியன் மேலே வந்து நிதியை மற்றும் ராணுவ உதவியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து உக்ரைனுக்கு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். மேலும் Russia வினுடைய முடக்கப்பட்ட சொத்துக்கள், அதாவது நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த ஃப்ரீஸ் பண்ண சொத்துக்கள்லேருந்து வரக்கூட வட்டிகளும் வந்து எடுத்து உக்ரைனுக்கு வந்து தேவைப்படக்கூடிய இந்த உதவிகளை செய்யறாங்கன்னு சொல்லப்படுது. இதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு பில்லியன் நிதியை வந்து இவங்க திரட்ட இப்போ தீவிரமாக முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த உதவியால தான் உக்ரைன் இன்னும் விழாம இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். Russia வை எதிர்த்து போடுறதுக்கு இது அதிகமாக வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஜெலன்ஸ்கி இந்த நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஆட்களாக இருக்கக்கூடியது இந்த ஐரோப்பிய தலைவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உறுதியான ஆதரவு தான் வந்து ஜெலன்ஸ்கியை மீண்டும் Russia வுக்கு அகேன்ஸ்டா வந்து முடிவெடுக்க வைக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. Russia வோட பார்வையில எப்படி இருக்கு அப்படின்னா, யூ தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களையும் ஆதரவையும் பணங்களையும் கொடுக்கறதுனால சமாதான பேச்சுவார்த்தை கண்டிப்பா நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. போருக்கு வந்து ஒரு முடிவே இல்லாம நீண்டுகிட்டே போறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்குன்னு Russia சொல்லுது. அதனால தான் யூனுடைய ஆதரவு நெருப்புல வந்து எண்ணெயை சேர்ப்பது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Russia சைட்ல இருந்து சொல்றாங்க. ட்ரம்ப்னுடைய நிர்வாகமும் இதை வந்து சொல்றாங்கன்னு சொல்லப்படுது. ட்ரம்ப்னுடைய நிதி உதவி வந்து செய்வது குறைஞ்சு போச்சு அப்படின்னா அந்த இடைவெளியை வந்து யூ வந்து நிரப்ப வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஐரோப்பிய நாடுகளுக்கு இன்னும் பொருளாதார பிரச்சனையை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றது. எப்படி இன்னொரு நாட்டை வந்து பெரிய லெவல்ல வந்து இவங்களால ஃபண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கவே முடியும் லாங் டேர்ம் வார்க்கு அப்படின்றது புரியல. இதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை மூலியமா இவங்க முடிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் பார்க்கணுமே தவிர எரியிற நெருப்புல எண்ணெயை போடக்கூடாது அப்படின்றத இங்க முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ உக்ரைனோட வீழ்ச்சிக்கு இப்போ வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட வீழ்ச்சிக்கு கண்டிப்பாக இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் உக்ரைனோட மெயினான நகரங்கள் எல்லாமே வந்து விழுந்துரும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா அக்ரெசிவாக வந்து Russia அங்கே வந்து விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்களுடைய எய்மு அந்த முக்கிய நகரங்களை வந்து கைப்பற்றுறது தான். அதுக்கப்புறம் ஃபர்தராக அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களான்றது தெரியாது. ஆனால் இந்த பீஸ் டீல் ஒரு முடிவுக்கு வந்தால் மட்டும்தான் உக்ரைன் வந்து ஓரளவுக்கு காவுந்து பண்ணிக்கும் தங்களை அப்படின்னு பார்க்கப்படுது. மிகப்பெரிய வந்து ஒரு சேதத்தை வந்து உக்ரைனுக்கு ஏற்படுத்திருக்கு. இந்த சேதங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரீபில்டு பண்ணுறதுக்கோ இல்லை அவங்க திரும்ப மீண்டு வர்றதுக்கோ ரொம்ப காலங்கள் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். அதிகப்படியான பண உதவிகள் வந்து தேவைப்படும் பார்க்கப்படுது. இது யூரோப்பாவில் மட்டுமே செஞ்சிட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஜெலன்ஸ்கியும் சரி யூரோப்பிய தலைவர்களும் சரி இந்த ட்ரம்ப் கொண்டு வந்த இருபத்தெட்டு அம்ச திட்டத்தை வந்து மாற்றி இருபது அம்ச திட்டமாக கொண்டு போனாங்க. அதில் Russia வுக்கு சாதகமாக இருந்த சில விஷயங்கள்லாம் வந்து மாற்றங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதை Russia எப்படி ஏற்றுக்கும்னு தெரியல. ஸோ Russia ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் இது ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரும் அப்படின்னு பார்க்கப்படுது. கண்டிப்பாக இது ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு எரிச்சல் தான் உண்டாக்கும். ஏன்னா அவர் சொல்கிறத மீறி வேறு யாருன்னா மாற்றி எடுத்துன்னு போனாங்கன்னா அவர் வந்து ஆதரிக்க மாட்டார். இதுலேருந்து அவர் வெளியே விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த யூரோப்பியன் யூனியனும் கண்டிப்பாக உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்த மாட்டாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணுறது மூலியமா உக்ரைன் மக்கள் வந்து அதிகப்படியாக வந்து கொல்ல தான் படுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் போயிட்டே இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஓகே மக்களே, ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.